ஹலோ வணக்கம். இன்றைக்கி கருவாட்டு குழம்பு வைக்கிறது நாங்கள் எப்படி வைக்கிறேன்னு காட்டுறேன். கருவாடை சுட்டு உரித்து வச்சுருக்கேன், சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு தேங்காய், ஒரு 3 துண்டு தேங்காய், வெங்காயம் அரைக்கிறதுக்கு, தேங்காய் கூட அரைக்கிறதுக்கு வெங்காயம், அதுக்கு தேவையான அளவு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம் அரைக்கிறதுக்கு. குழம்புக்குள்ளே போடுறதுக்கு கத்திரிக்காய் 2 கத்திரிக்காய், சின்ன கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு 8 பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு முருங்கைக்காய், ஒரு 3 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். தாளிக்க கடுகு வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மசாலா பொடி இந்த வச்சுருக்கேன். மசாலா பொடி இப்போ தேங்காய் அரைச்சி எடுத்துக்கிடலாம். தேங்காய் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மசாலா பொடியெல்லாம் போட்டு குழம்பு கலக்கிடலாம். இதுக்கு 2 ஸ்பூனு மசாலா பொடி, வீட்டில் அரைச்ச மசாலா பொடி போட்டிருக்கேன். தேங்காய் உள்ளே போட்டு கலக்கிறேன். அடுத்து புளி கரைச்சி ஊற்றிக்கிடலாம். மிக்சி ஜாரில் உள்ள தேங்காய் பொடி, நல்லா மசாலா பொடியை கலக்கிடு. கடுகு போடுறேன். அடுத்து வெந்தயம் போடுறேன். அடுத்து வெங்காயம், கருவேப்பிலை, அடுத்து தாளித்து ஊற்றிட்டு குழம்பு அடுப்பில் வச்சா தான் குழம்பு ருசியாக இருக்கும். அதனால் முதல்ல தாளித்து அடுப்பில் வச்சிருக்கேன். கருவாட்டு குழம்ப தாளிச்சாச்சு. குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் கருவாடு எல்லாம் போட்டுக்கலாம். அது வரைக்கும் கொதிக்கட்டும். குழம்பு கொதிச்சுட்டு இப்போ வந்து நம்ம கருவாடு போட்டுக்கலாம். அடுத்து முருங்கைக்காயும் தக்காளி பழமும் போட்டுக்கலாம். கத்திரிக்காய், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டு தேவையான அளவு உப்பு, கல் உப்பு. கருவாடு போட்டிருக்கேன், முருங்கைக்காய் போட்டிருக்கேன், கத்திரிக்காய் போட்டிருக்கேன், பச்சை மிளகாய், தக்காளி பழம் போட்டிருக்கேன். தாளித்து ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சம் கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சுட்டான்னு பார்ப்போம். நல்லா கொதிச்சுட்டு நல்லா கொதிச்சு வேகுது. இந்த குழம்பு கொஞ்சம் வற்றணும். இந்த கருவாடெல்லாம் உடையாமல் இருக்குது பற்றிலா? சாலை கருவாடு, சாலை கருவாட்டு குழம்பு சூப்பராக இருக்கும். நல்லா கரையாமல் கிடக்கு கருவாடு, நல்லா கரையாமல் கிடக்கா சாலை கருவாடு. இன்னும் கொஞ்சம் குழம்பு கொதித்து வற்றணும். அது வரைக்கும் மூடி வச்சு குழம்பு ரெடி ஆகிட்டு கருவாட்டு குழம்பு திறந்து பார்த்துக்கலாம். நல்லா குழம்பு நல்லா கட்டி ஆகிட்டு கருவாட்டு குழம்பு ரெடி. மதிய உணவுக்கு கருவாட்டு குழம்பு வச்சாச்சு. இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு சாப்பிடுங்க. சூப்பராகிட்டு நல்லா கெட்டியாகவும் ஆகிட்டு கருவாட்டு குழம்பு.
இதுக்கு ஒரு 10 கருவாடு போட்டிருக்கேன். ஒரு முருங்கைக்காய், 3 தக்காளி, 8 பச்சை மிளகாய், ஒரு 2 கத்திரிக்காய், 3 துண்டு தேங்காய், வெங்காயம், ஜீரகம் போட்டு அரைச்சி ஊற்றிருக்கேன். கடுகு, வெந்தயம் போட்டு தாளித்து ஊற்றிருக்கேன். வீட்டில் அரைச்ச மசாலா தான். சூப்பரான குழம்பு, சாப்பாடு ரெடி. சாப்பாடு ரெடி மத்தியான உணவுக்கு. குழம்பு சாப்பாடெல்லாம் ரெடி. நீங்களும் இதேமாதிரி கருவாட்டு குழம்பு வச்சு வீட்டில் சாப்பிடுங்க. இயற்கையான சாப்பாடு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம். கருவாட்டு குழம்பு ரெடி.